ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஜப்பான்லேருந்து வாங்கிட்டு வந்த பொருளுங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஃபைல். நெக்ஸ்ட்டு இது வந்து கிச்சனில் வந்து டைல்ஸில் ஒட்டுறதுங்க. அதுக்கப்புறமா இது கார்டனிங் சம்மந்தப்பட்டது. இது வந்து ரோஜா தொட்டியில் ஒட் வச்சுக்கலாம். பேட்ரி, ஹேங்கருங்க. இது ஸ்க்ரூ ட்ரைவர். இது ஒயர் எல்லாமே வந்து தனித்தனியாக இருந்தால் இந்த மாதிரி வந்து ஒட்டுக்கா வச்சுக்கலாம். அதுக்காக இது வந்து காரில் வைக்கிறதுக்கான வாசனை திரவியம், ரெண்டு ஃப்ளேவரில் இருக்குது. இது வந்து சோப் டப்பாங்க. இது அதிலே குட்டி. நெக்ஸ்ட் இது பல்லு க்ளீன் பண்ணுறதுங்க. இது வந்து ஃபோன் ஃபோனோ ஃபோனோட கிளாஸுங்க, ரெண்டு இருக்குது. இது ஃபீவர் பார்க்குறதுங்க. ஸோ இது வந்து நம்ம பாத்ரூமில் ஒட்டிக்கலாம், இந்த வளையல் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு. இது ஃபுல்லாமே பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது வாஷ் பேஷன் இருக்குல்லங்க, அந்த குழாயில் ஊற்றி விற்றா அது வந்து சுத்தமாயிரும், அதுக்கான லிக்யூடு. இது வந்து டாய்லெட்டுக்குள்ளே போடுறதுக்குங்க. இது வந்து டாய்லெட்டோட குழாய் சுத்தம் பண்ணுறதுக்கு. இதுவும் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது தாங்க. நெக்ஸ்ட் இங்கே சாக்லேட்ஸ் இருக்குங்க. இது வந்து பனானா கேக், இது வந்து டபுள் பேக்கெட் சாக்லேட், இது வந்து சீஸுங்க, சீஸ் கேக் மாதிரி. அதுக்கப்புறமா இது பிஸ்தா, பாதாம் இருக்குது, வால்நட் இருக்குது. இது வந்து பிளாக் சாக்லேட், டார்க் சாக்லேட், பாதாம் போட்டு. இது எல்லாமே விண்டோவுக்கு போடுற ஸ்க்ரீனுங்க, எல்லாமே ஒரே கலர் ஸ்டார் போட்டு. இது ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீன் போடுறதுக்கான வளையம். இது வந்து காந்தம்ங்க, அதை ஒட்ட வச்சுக்கலாம். க்ரீன் கலரில் இருக்கிறது மாடி தோட்டத்தில் செடி கட்டிக்கலாங்க. இந்த குச்சியும் அதுக்கு தான். ஸோ இந்த குச்சியை நட்டு நம்ம அந்த இது போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த குட்டி பொம்மைங்க. அதுக்கப்புறமா ஏர்பேடு.